ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். அன்புடைய சாய் சொந்தங்களே, பாபாவினுடைய பந்தங்களே, அநேக குருமார்களை நாம் தினம் தினம் சந்திக்கிறோம். அநேக சித்தர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அநேக ஊடக வாயிலாகவும் புத்தகங்களின் வாயிலாகவும் நாம் சித்தர்களுடைய அறிவுரைகளையும் அவர்கள் சொல்லி வைத்த ஸ்லோகங்களையும் வழிமுறைகளையும் கடைபிடித்து வருகிறோம். நம்முடைய சாயப்பா சொன்ன வழிமுறைகளின் படியும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியான ஒரு சித்தர்களிலே ஒரு தலை சிறந்த தமிழ் சித்தரான வள்ளலார் கூறிய அற்புதமான வாழ்க்கை போதனைகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு அறிவுரைகள் இவைகள். இவைகள் படிப்படியாக ஒவ்வொன்றாக என்னவென்பதை நாம் சிந்திப்போம். வாழ்வு என்பது உயிர் உள்ள வரை மட்டுமே. இரண்டாவது, தேவைக்கு செலவிடு. மூன்று, அனுபவிக்கத்தக்கன அனுபவி. நான்கு, இயன்ற வரை பிறருக்கு பொருளுதவி செய். ஐந்து, மற்றும் ஜீவகாருண்யத்தை கடைப்பிடி. ஆறு, இனி அநேக ஆண்டுகள் நாம் வாழப்போவதில்லை என்பதை உணர்ந்து கொள். ஏழு, உயிர் போகும்பொழுது எதுவும் கொண்டு செல்லப் போவதும் இல்லை. ஆகவே அதிகமான சிக்கனம் நமக்கு அவசியம் இல்லை. எட்டு, நாம் மடிந்த பின் என்ன நடக்கும் என்று குழம்பிக் கொள்ள வேண்டாம். நடப்பது நன்றாகவே நடந்தேறும். ஒன்பது, உயிர் பிரியத்தான் வாழ்வு. ஒரு நாள் பிரியும், கண்டிப்பாக பிரியும். சுற்றம், நட்பு, செல்வம் எல்லாமே நம்மை விட்டு பிரிந்துவிடும் என்பதை உணர்ந்து கொள். 10, உயிர் உள்ளவரை ஆரோக்கியமாக வாழ். 11, உடல் நலம் இழந்து பணம் சேர்க்காதே. 12, குழந்தைகளை பேணு, அவரிடத்திலே அன்பாக இரு. அவ்வப்போது பரிசுகளை அளித்து கொண்டிரு. 14, அவர்களிடத்திலே அதிகம் எதிர்பார்க்காதே, அவர்களுடைய அடிமையாகவும் நீ ஆகிவிடாதே.
15. பெற்றோர்களை மதிக்கும் குழந்தைகள் கூட பாசமாக இருந்தாலும் பணி காரணமாகவோ சூழ்நிலை கட்டாயத்தாலோ உன்னை கவனிக்க இயலாமல் தவிர்க்கலாம். அதை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். 16. அதை போல பெற்றோரை மதிக்காத குழந்தைகள் உன் சொத்து பங்கீட்டுக்கு சண்டை போடலாம். அதையும் எதிர்பார்த்து கொண்டிரு. 17. உன் சொத்தை தான் அனுபவிக்க நீ சீக்கிரம் சாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். அதையும் கூட எதிர்பார்த்து கொண்டிரு. 18. அவர்கள் உரிமையை மட்டும் அறிவார்கள், கடமையை மற்றும் அன்பை அறிந்திருக்க மாட்டார்கள். 19. அவரவர் வாழ்வு அவரவர் விதிப்படி என அறிந்து கொள். 20. இருக்கும் போதே குழந்தைகளுக்கு கொடுத்துவிடு. 21. ஆனால் நிலைமையை அறிந்து அளவோடு கொடு. எல்லாவற்றையும் தந்துவிட்டு பிற்பாடு வருந்தாதே. 22. எல்லாமே நான் இறந்த பிறகுதான் என உயில் எழுதி வைத்திராதே. நீ எப்பொழுது இறப்பாய் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள் உன் பிள்ளைகள். 23. எனவே நினைப்பதை மட்டும் முதலிலே கொடுத்து விடு. மேலும் தர வேண்டியதை பிறகு கொடு. 24. மாற்ற முடியாததை மாற்ற முனையாதே. 25. மற்றவர் குடும்ப நிலை கண்டு பொறாமையால் வதங்காதே. 26. அமைதியாக மகிழ்ச்சியோடு இரு. 27. பிறரிடம் உள்ள நற்குணங்களை கண்டு பாராட்டு. 28. நண்பர்களிடத்திலே அளவலாவிக் கொண்டிரு. 29. நல்ல உணவு உண்டு, நல்ல நடைபயிற்சி செய்து உடல் நலம் பேணி இறை பக்தி கொண்டு குடும்பத்தினர் நண்பர்களோடு கலந்து உறவாடி மன நிறைவோடு வாழ கற்றுக்கொள். 30. இன்னும் இன்னும் 20, 30, 40 ஆண்டுகள் சுலபமாக ஓடிவிடும். 31. வாழ்வை கண்டு களித்து கொண்டிரு. 32. ரசனையோடு வாழ கற்றுக்கொள். 33. வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதை புரிந்து கொள். 34. 4 நபர்களை புறக்கணிக்க வேண்டும். 1 மடையன், 2 சுயநலக்காரன், 3 முட்டாள், 4 ஓய்வாக இருப்பவன். 35. 4 பேர்களிடத்திலே தோழமை கொள்ளவே கொள்ளாதே. 1 பொய்யன், 2 துரோகி, 3 பொறாமைக்காரன், 4 மமதை பிடித்தவன். 36. 4 நபர்களுடன் கடினமாக நடந்து கொள்ளாதே. 1 அனாதை, 2 ஏழை, 3 முதியவர், 4 நோயாளி.
37. 4 நபர்களுக்கு உனது கொடையை தடுக்கவே தடுக்காதே. 1 மனைவி, 2 பிள்ளைகள், 3 குடும்பம், 4 சேவகன். 38. 4 விஷயங்களை ஆபரணமாக அணிந்து கொள். 1 பொறுமை, 2 சாந்த குணம், 3 அறிவு, 4 அன்பு. 39. 4 நபர்களை வெறுக்கவே வெறுக்காதே. 1 தந்தை, 2 தாய், 3 சகோதரன், 4 சகோதரி. 40. 4 விஷயங்களை நீ குறைத்துக்கொள். 1 உணவு, 2 தூக்கம், 3 சோம்பல், 4 பேசுவது. 41. 4 விஷயங்களை வெளியே தூக்கி போடு. 1 துக்கம், 2 கவலை, 3 இயலாமை, 4 கஞ்சத்தனம். 42. 4 நபர்களுடன் சேர்ந்து இருக்க கற்றுக்கொள். 1 மன தூய்மை உள்ளவனுடன், 2 வாக்கை நிறைவேற்றுபவனுடன், 3 கண்ணியமானவனுடன், 4 உண்மையானவனுடன். 43. 4 விஷயங்களை நீ செய்ய வேண்டும். 1 தியானம் யோகா, 2 நூல்களை வாசிப்பது, 3 உடற்பயிற்சி செய்வது, 4 சேவை செய்வது. வாழ்க்கை வளம் பெற இத்தகைய செயல்களை கடைபிடித்து நாம் வாழ்ந்தோமானால் நல்லதொரு வாழ்க்கையை நம்மால் வாழ இயலும். இவரும் வள்ளலாரும் ஒரு நல்ல ஒரு குருதான். தமிழ்நாட்டிலே சென்ற நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு நல்ல குரு, சாயப்பாவை போன்ற ஒரு சத்குரு. அவரும் அன்னதானத்தை அதிகமாக கடைபிடித்தவர், போற்றியவர், செயலாக்கியவர். எனவேதான் அவருடைய இந்த அறிவுரைகளையும் நாம் கடைபிடித்து வாழ்ந்தோமானால் கண்டிப்பாக நாமும் நலமோடு வளமோடு வாழ முடியும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.